அப்படி ஆஹ் வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தாய்மாமன் சீமான் அவர்களுடைய ஆஹ் ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு ஃபேக்டர் நம்ம எல்லாம் நினைப்போம், இந்த இடத்துல நம்ம இந்த சிக்கலை பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறது ஒரு தரப்பு. ஆனா என்னென்ன புள்ளிகளை பார்க்கணும்னு எல்லாத்தையும் கன்சிடர் பண்றது ஒரு தலைமை குணம், ஒரு தலைமைத்துவம். அதை வந்து தாய்மாமன் சீமான் அவர்கள் பார்ப்பாங்க. அந்த வரிசையில நமக்கு இன்னைக்கு வந்து நாகப்பட்டினத்தை எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலும் ஒரு கட்டளையும் வந்திருக்கு. இவங்க இந்த கட்சியா, அப்ப அவங்களுக்கு வந்து இந்த ஆபீஸ்ல வேலை பண்ணக்கூடாது, இந்த ஆபீஸ்ல வந்து அவங்களுக்கு இடம் கிடையாதுங்கிற அந்த மாதிரியான பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் தனிநபருக்கு ஏற்படும். அதையும் பேலன்ஸ் பண்ணி அதையும் அவங்க வந்து கட்டி காக்க வேண்டிய கடமை தாய்மாமன் சீமான் அவர்களுக்கு இருக்கு. எல்லா புள்ளிகளையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அது எல்லா புள்ளிகளும் கனெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த பொறுப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய சுமையான பொறுப்பு. அந்த விஷயத்த தாய்மாமன் சீமான் அவர்கள் பண்ணி அதற்கு விமர்சனங்களையும் வாங்குறாரு அப்படின்னா அதை விட ஒரு பொறுமை தாங்கி வேற எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
குறிப்பாக பல்வேறு பேர் வந்து கட்சியிலேருந்து வெளியேறினாலும் சீமான் அவர்களை வந்து எங்கேயுமே விமர்சிக்காத ஒரு நபராக வந்து காளியம்மாள் வந்து இருந்துட்டு வராங்கன்ற பட்சத்தில் அவங்க நிற்க போகிற தொகுதியில் நீங்கள் தான் நிற்க போறீங்கன்ற செய்தி வெளியாகுது. அவங்களும் இதை வரவேற்றிருக்காங்க. அவங்களோட இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க? சின்னதாக அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் அணி மாநில செயலாளர் Fathima farhana அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு செய்தி வந்து வெளியாச்சு, மிகவும் வைரலாச்சு. உங்கள் நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி அந்த பகுதியில் இருந்த காணொலிகள்லாம் பார்க்க முடியுது. நாகப்பட்டினம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து காளியம்மாள் அவர்கள் தான் நிற்பாங்க அப்படின்ற எதிர்பார்க்கப்பட்டிருந்த சூழலில் தற்போது நீங்கள் தான் அங்கே நிற்க போறீங்கன்னு ஒரு செவி வைத்திய செய்தியாக வந்து வெளியாகி கொண்டு இருக்கிறது. இந்த தருவாயில காளியம்மாள் அவர்கள் பேசிய ஒரு விடயமும் வெளியாகி இருக்கு. என் தங்கை, அவங்க அப்பா தான் என்ன வளர்த்தாங்க, நாங்களே நாங்களே தொ அவங்க இங்கே நின்னாங்கன்னா நாங்களே அவங்கள தொகுதியில் வந்து வேலை செஞ்சு வளர்த்து விடுவோம் அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கு. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதுல என்ன சொல்றது இருக்கு மாமா, ஆஹ் இப்போதைக்கு வேலை பார்க்க சொல்லியிருக்காங்க. நான் இது இதுன்னு இல்லை, ஆஹ் நம்ம கட்டமைப்பு எப்ப கட்டமைக்கிறதுக்கு வந்து எல்லாரும் ஆயத்தமானாங்களோ அப்போதிலிருந்தே ஆஹ் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நம்மளுடைய பங்களிப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஆய்வு செய்து நம்ம அதற்கான முழு பங்களிப்பை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் ஒரு ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு விளக்கிட்டாங்க. அது போய் கடைநிலை ஆஹ் பொ-, பொறுப்பாளர்களுக்கும் சேர்வதற்கு எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத கூடவே இருந்து நான் உணர்ந்துட்டு இருக்கேன். அப்படி நம்ம ஏதாவது ஒரு இடத்துல பிரிட்ஜா இருக்க முடியுமா? ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் தான் சீமான் அவர்களால போய் அது கட்டமைக்கிறது என்பது ரொம்ப சிரமமான விஷயம்.
அதுவே அவருக்கு ஆஹ் இதை ஈஸியா புரிந்து புரிந்து கொண்டு அதை கேஸ்கேட் பண்ணக்கூடிய பொறுப்பாளர்கள் தான் இங்க அவசியப்படுறாங்க. அப்படி என்னால முடிஞ்ச அளவுக்கு சோழ மண்டலத்துல என் அப்பா முழு சோழ மண்டலத்தையும் பார்த்துக்கிட்டாரு. ஆஹ் கடலூர் த தொடங்கி சிதம்பரம், சீர்காழி, நாகப்பட்டினம், ஆஹ் மயிலாடுதுறை, திருவாரூர்னு எல்லா ஊர்கள்லையுமே வந்து பரவலான ஒரு போய் அங்க உட்கார்ந்து அங்க இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், கட்சி நிர்வாகிக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள், அவங்களுக்கு என்ன தீர்வுகள் எட்டப்படணும், அவங்களுக்கான அடுத்த முன்னெடுப்பு என்ன இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு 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 உண்மையாவே பொறுப்புள்ள ஒரு ஒரு தளபதியா வாப்பா வந்து எப்போதும் செஞ்சிருக்காங்க. அந்த வேக்யூமை பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இதை வந்து ஃபில் பண்ணலாம், இது வந்து யாராவது ஒரு எடுத்து செய்ய மாட்டாங்க, இன்னைக்கு மாமா இல்லாதது எவ்வளவு கை உடைஞ்ச நிலைமையில இருக்கோம் நாங்க, எங்களுக்கு கூட எங்களுக்காக மாமா வந்து அண்ணன் கிட்ட பேசுவாரு, எங்களுடைய தரப்புல இருந்து இருக்கக்கூடிய நியாயங்களையும் எடுத்து சொல்லுவாரு. இன்னைக்கு அந்த மாதிரி எவ்வளவு வேக்யூம் இருக்கு அப்படின்றத பல பேர் சொல்லி எனக்கு எனக்கு தெரியும்.
நீங்க போகும்போதும் ஃபீல் பண்ணியிருப்பீங்களே எப்படியும் களத்துல?
கட்டாயம் கட்டாயம். இது நான் அன்னைக்கே யோசிச்சதுதான். அதுல நம்ம ஏதாவது ஒரு சின்ன துரும்பா இருப்போமா அப்படின்னு நான் பல நேரங்கள்ல நினைச்சிருக்கேன். அதுல வந்து நம்மளால முடிஞ்சது. இப்போ வாப்பாவுடைய அனுபவம் வேற, வாப்பாவுடைய தமிழ் தேசிய பயணம் என்பது வேற. என்னோட கம்பேர் பண்ணும்போது நான் வந்து வாப்பாவுக்கு பிறகுதான் ஆஹ் இதை முழு மூச்சா நம்ம எடுத்து பண்றோம். ஆனால் அவர் காட்டிய வழி நமக்கு தெரியும், அவர் சென்ற பாதை நமக்கு தெரியும், அவர் அந்த வெளிச்சத்தை நம்ம வந்து பிடிச்சிட்டு நம்ம வந்து இன்னைக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்ப இப்ப வந்து நம்மளால ஏதாவது ஒரு விதத்துல மாமாவுக்கு உதவி செய்ய முடியாதா, தான் சீமான் அவர்களுக்கு எப்படியாவது ஒரு விதத்துல நம்ம கட்டமைப்புக்கு வந்து வலிமை சேர்க்க முடியாதா அப்படின்னு ஓ ஏதாவது ஒரு தொகுதி எடுத்து பண்ணுவோம் தான் நம்ம வந்து நன்னிலத்தை எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஓரளவுக்கு கட்டமைப்பு ரொம்பவே சிறப்பா வந்து நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில இருக்கு. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய திருவாரூரா இருக்கட்டும், நாகப்பட்டினம், வேதாரண்யம், திரு மயிலாடுதுறை, சீர்காழி, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயும் வந்து அவங்க பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிரிட்ஜா நம்ம சப்போர்ட்டிவா இருக்கும். அப்படி ஆஹ் வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தாய்மாமன் சீமான் அவர்களுடைய ஆஹ் ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு ஃபேக்டர் நம்ம எல்லாம் நினைப்போம், இந்த இடத்துல நம்ம இந்த சிக்கலை பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறது ஒரு தரப்பு. ஆனா என்னென்ன புள்ளிகளை பார்க்கணும்னு எல்லாத்தையும் கன்சிடர் பண்றது ஒரு தலைமை குணம், ஒரு தலைமைத்துவம். அதை வந்து தாய்மாமன் சீமான் அவர்கள் பார்ப்பாங்க. நமக்கு அந்த அளவுக்கு அனுபவம் கிடையாது. அப்படி தாய்மாமன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு வேட்பாளர்களும் மிக நேர்த்தியாக தேர்வு செய்து இவங்க இதுக்கு சரியா இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்து அவங்க வந்து பொறுப்புகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில நமக்கு இன்னைக்கு வந்து நாகப்பட்டினத்தை எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலும் ஒரு கட்டளையும் வந்திருக்கு. அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் பொறுத்திருந்து அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பது வரைக்கும் நம்ம வந்து காக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. ஆஹ் நான் வந்து நாகப்பட்டினத்துக்கு மட்டும் போய் இந்த வேலைகளை செய்யறேன்னா ஆனா இல்லை, எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டு நமக்கான வேலைகளை செய்யறதுக்கான தேவை ஏற்படுதோ அங்க வந்து நம்ம வந்து ஹெல்ப் பண்றோம் அப்படின்றது தான்.
குறிப்பாக பல்வேறு பேர் வந்து கட்சியிலேருந்து வெளியேறினாலும் சீமான் அவர்களை வந்து எங்கேயுமே விமர்சிக்காத ஒரு நபராக வந்து காளியம்மாள் வந்து இருந்துட்டு வராங்கன்ற பட்சத்தில் அவங்க நிற்க போகிற தொகுதியில் இப்போ ஒன்றும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலாம், நீங்கள் தான் நிற்க போறீங்கன்ற செய்தி வெளியாகுது. அவங்களும் இதை வரவேற்றிருக்காங்க. அவங்களோட இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க சின்னதாக?
இல்ல, அக்கா முதல்ல இங்கேருந்து போனது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அதற்கு பிறகு அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறது தான். அக்கா நம்மளை வந்து இங்க இருக்கும் போதும் அன்பு காட்டினாங்க, வெளியில போயும் அந்த அன்பு தொடருது அப்படிங்கும் போது மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பாக இப்போ திமுக அதிமுக போன்ற கட்டமைப்பு இருக்கிற கட்சிகளே வந்து தேர்தல் நெருக்கத்தில் தான் அவங்களோட வேட்பாளர்களை வந்து அறிவிப்பாங்க. யார் யாருக்கு எந்தெந்த வேட்பாளர் எந்தெந்த தொகுதியில் நிற்கணும்னு சொல்லிட்டு அறிவித்து அதற்கேற்ற வேலைகளை அந்த இரண்டு மாதத்தில் அவசர அவசரமாக செஞ்சு முடிப்பாங்க. ஆனால் நாம் தமிழருக்கு வந்து அந்த கட்டமைப்பு இல்லைனாலும் இவ்வளோ நெடுந்தொலைய பயணம் வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு மாதம் இருக்குது. இப்பயே வந்து வேட்பாளர்களை அறிவித்து அந்த கட்டமைப்பு இல்லைன்றதை வந்து ச செயல் வடிவமாக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால தான் இந்த முன்கூட்டியே வேட்பாளர் அறிவிக்கிறது, தொகுதியில் வந்து அந்த வேட்பாளரை முன்னிறுத்தி அவர்கள் முகம் வந்து மக்களிடம் பதிவு செய்யறதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் வந்து திமுகவோ இல்லை அதிமுகவோ நாம் தமிழருக்கு எதிராக செய்ய பேசக்கூடிய பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியா இருந்தாலும் தோக்க தான் போகிறாங்க, இது வந்து முன்கூட்டியே பேரம் பேசுவதற்காக தான் இந்த மாதிரி வேட்பாளர் களம் இருக்கிறாரு சீமான் அப்படின்ட்டு கொஞ்சம் உண்மைக்கு மாறான ஒரு விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்கல்ல மேம், இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் ஆணை இருந்து ஆண்ட இடத்துல இன்னைக்கு பூனை இருந்து அழுதுச்சான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். எல்லாம் கால கொடுமைன்னு சொல்லுவாங்க. இருக்கிறவங்க எல்லாம் என்ன வேணாலும் பேசிட்டு போற ஒரு நிலைமை இன்னைக்கு வந்து இருக்கு. எங்களுக்கு தானே தெரியும் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ், எங்களுக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சஸ், எங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், இடையூறுகள் என்னன்னு எங்களுக்கு தானே தெரியும்.
முதலுக்கு ஒரு பொருளாதாரம்னே சொல்லலாம் பெருசாக அதை
பொருளாதாரம் ஒரு ஒரு விஷயம் தான், அதை தாண்டி நமக்கு எவ்வளவு அரசியல் ரீதியான இடையூறுகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லா அச்சுறுத்தல்கள், எல்லா ஆஹ் நெருக்கடிகளையும் உடைத்து துணிவோடு நிற்கிற அந்த வேட்பாளர்களை தேர்வு செய்யறது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா? அதுலயும் சம விழுக்காடு பெண்களுக்கான வாய்ப்பு, சமூக நீதி கொடுக்குறோம்னு எல்லா சமூகத்துக்கும் வாய்ப்பு அப்படிங்கும் போது அந்த சமூகத்தை அரசியல் படுத்தி அவர்களை தேர்தல் அரசியல்ல கொண்டு வந்து அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை நாங்க கொடுக்குறோம். நீங்க உங்களுடைய உங்களுடைய சமூகத்துக்கு ஒரு பிரதிநிதியா இருக்கணும்ட்டு அவங்கள ஒரு பிரெயின் ட்ரெயின் பண்ணி அதை அவங்க கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு பல பெண்கள் வந்து அவங்க வீடுகள்ல ஒத்துக்க மாட்டாங்க, அவங்கள அரசியல் படுத்தி அவங்கள திருப்பி உங்க அரசியல் களத்துல கொண்டு வந்து நிப்பாட்டுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ப- பல தரப்பட்ட மன ரீதியான ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும், ஒரு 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 உத்வேகத்தை கொடுக்கணும், அதுக்கு சப்போர்ட் சிஸ்டம் நம்ம உருவாக்கி தரணும். இப்போதுலன்னா அவங்க மேக்சிமம் அப்படிதான். இப்போ ஒரு தேர்தலில் நின்ட்டாங்க அப்படின்னா இவங்க இந்த கட்சியா, அப்ப அவங்களுக்கு வந்து இந்த ஆஃபீஸ்ல வேலை பண்ணக்கூடாது, இந்த ஆஃபீஸ்ல வந்து அவங்களுக்கு இடம் கிடையாதுங்கிற அந்த மாதிரியான பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் தனிநபருக்கு ஏற்படும். அதையும் பேலன்ஸ் பண்ணி அதையும் அவங்க வந்து கட்டி காக்க வேண்டிய கடமை தாய்மாமன் சீமான் அவர்களுக்கு இருக்கு, உங்க கட்சிக்கு இருக்கு. அப்படிங்கும்போது எல்லா ஃபேக்டரியும் பார்த்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு சிந்திச்சு அவர் இந்த முடிவுகளை முன்கூட்டியே எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு கட்சி தான் நம்ம கட்சி. ஆனா நீங்க சொல்றீங்க நமக்கு சீக்கிரமா அறிவிச்சிட்டாங்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா எங்களுக்குன்னு இருக்க பாட்டில் நெக்ஸ், எங்களுக்குன்னு இருக்க சேலஞ்சஸ், இடையூறுகள் இருக்கத்தான் செய்யுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். பொருளாதாரம் ஒரு ஃபேக்டர், அது கூடவே பல ஃபேக்டர்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆனால் என் கையில பேசும்போது ஒரு அரசியல் விமர்சகர் சொன்னது தான் மேம். இப்போ இந்த வருஷம் ஒரு தொகுதியில் வந்து ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க, அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ பண்ணலையோ அடுத்த தேர்தலில் அவங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுது. ஆனால் அது வேற ஒரு தொகுதியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு தொகுதியில் நல்லா ஆயத்தமான ஒரு நபரை வந்து திருப்பி மாற்றிட்டு வேற ஒரு ஆயத்தம் ஆயத்தம் இல்லாத ஒரு நபரை வந்து நிறுத்த வைக்கிறதுன்றது வந்து தேர்தல் களத்தில் அவங்களுக்கு சில மைனஸ் வந்து ஏற்படுத்து அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
திருக்கோலையில பிறந்தவருக்கு ஆஹ் இங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். அதே மாதிரி மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சேப்பாக்குல என்ன வேலை அப்படின்னு நீங்க கேட்பீங்களா? இல்ல மத்தவங்களுக்கு பொன்முடி அவர்களுக்கு வேற ஏதாவது ஒரு ஊரா இருக்கும், கே கே எஸ் எஸ் ஆருக்கு வேற ஏதாவது ஒரு ஊரா இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஊராக இருக்கும்.
வெட்ட வெளிச்சமா ஆ ராசாவை சொல்லலாம்.
வெவ்வேறு ஆர் ராசா அவர்களுக்கு இங்க இருந்து நீங்க நீலகிரிக்கு கொண்டு போய் உட்கார வைப்பீங்க.
இங்கேருந்து
அது கிடையாது விஷயம். நம்ம எந்த இடத்துல எல்லா ஆஸ்பெக்டும் பொருந்திய ஒரு கேடர் வந்து நிறுத்தலாம் அப்படிங்கிற அதை நான் சொல்றேன். ஒரே ஒரு புள்ளியில மட்டும் யோசிக்க முடியாது ஒரு வேட்பாளர் தேர்வு பண்ணும்போது. எல்லா புள்ளிகளையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அது எல்லா புள்ளிகளும் கனெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த பொறுப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய சுமையான பொறுப்பு. அந்த விஷயத்த நாம் seeman அவர்கள் பண்ணி அதற்கு விமர்சனங்களையும் வாங்குறாரு அப்படின்னா அதை விட ஒரு பொறுமை தாங்கி வேற எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே மேம், இதை தொடர்ந்து வேட்பாளர்கள் அந்த பட்டியலெல்லாம் தொடர்ந்து சமீபத்தில் நடந்த ஒரு தமிழகத்திலே கருப்பு நாள்னு சொல்லப்பட்ட ஒரு விடயம், அஜித்குமார் என்ற இளைஞர் வந்து கோயில் கோயிலோட பேக் சைடில் அடித்து கொலை செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு விடயம் வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்குது. நாம் தமிழர் இதுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்தை வந்து நாளை அறிவிச்சிருக்கீங்க. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க மேம்?
இது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளியாகத்தான் எல்லோராலும் பார்க்கப்படும், பார்க்கப்பட வேண்டும் அப்படின்னு நான் பாக்குறேன். கடந்த நான்கு ஆண்டு ஆட்சி காலத்தின் சாதனையின் ஒரு சாதனையாக இதையும் நம்ம வந்து முன்னெடுக்க வேண்டிய, ஐ மீன் குறிப்பிட்டு காட்ட வேண்டிய ஒரு காரணத்துக்கு நமக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
இருபத்தி நாலாவது கஸ்டடியில்
கிட்டத்தட்ட இருபத்தி நான்காவது கஸ்டோடியல் டெத்து. இது டெத்துலாம் கிடையாது, கொலை அப்படிங்கிறத தான் மனித உரிமை ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இல்லைங்க, இது நாடா இல்லை வேற ஏதாவதா அப்படின்னு கேட்க தோணுது. சட்டம் ஒழுங்கு யார் கீழே இருக்கு அப்படின்னு பார்த்தா இது நேரடி கட்டுப்பாடு, முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டு கீழே இருக்கு. ஆனால் அது எவ்வளவு கேவலமான முறையில நடை நடைமுறைப்படுத்தப்படுது அப்படிங்கிறதுக்கு இந்த இந்த கேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருக்கு. ஒரு இந்த கடந்த சில ஆண்டு காலத்துல குறிப்பா திமுக ஆட்சி ஏற்றதுக்கு பிறகு இருபத்தி இருபதுக்கும் மேற்பட்ட என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. யாரு சாட்சியங்களாக நம்ம கைது செய்யப்படுறோமோ அவங்கள கொலை பண்ணிடுறது, காவல்துறையே கொலை பண்ணிடுறது, என்கவுண்டர் பண்றது. அதே மாதிரி இந்த கஸ்டோடியல் மரணங்கள், கஸ்டோடியல் மரணங்கள் மட்டுமே இருபத்தஞ்சு. சில ஆய்வுகள் எங்களுடைய அறிக்கையை பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முப்பத்தி ஏழு காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு இந்த ஆண்டை கணக்கிடாமல் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த ஆண்டையும் சேர்த்து கணக்கிட்டோம் அப்படின்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நான்காண்டு ஆண்டு ஆண்டு காலத்துல நம்மளுக்கு தெரிய வரதா இருக்கு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது இருபத்தி ஐந்தாக இருக்கு. நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இது எல்லாத்தையும் நம்ம வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிந்துதான் நடக்குதா, முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி தான் நடக்குதா, இல்ல முதலமைச்சர் அவர்களை வைத்து இங்க இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸும் ஊ அரசு ஊழியர்களும் ஆட்சி நடத்துறாங்களாங்கிற கேள்விக்கு நம்ம எல்லாருமே தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு சும்மா பொறுத்து இருந்து கடந்து செல்லக்கூடிய ஒரு சம்பவமாகவே இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எத்தனையோ காவல் நிலைய மரணங்கள் ஏற்கனவே நடந்திருக்கு. சாத்தான்குளம் உங்களுக்கு தெரியும், பெனிக்ஸ் ஜெயராஜனுடைய படுகொலைக்கு அது முந்தைய ஆட்சியில நடந்திருந்தாலும் கூட ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்பேற்பட்ட கூப்பாடு போட்டாருன்னு தெரியும்,
போர்ட்லாம் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க.
நின்றுட்டு இருந்தாரு. இதை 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 எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு ஒண்ணுதான் ஞாபகத்துக்கு வருது. கருணாநிதி அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, திமுகவுடைய ஆட்சி எதிர்கட்சியாக இருக்கும்போது கூரையில் இருந்த பாஸ்பரஸ் குண்டு போல அப்போதுதான் அது கொழுந்து விட்டு எரியும். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது அது தண்ணீரில் தண்ணீரில் இருக்கும் பாஸ்பரஸ் குண்டு போல அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது தன்னுடைய கட்சியின் பெருமையை பத்தி அவர்களே பேசிக்கொள்கிறார்கள் பாருங்க. அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எதிர்கட்சியாக இருக்கும்போது முன்னூத்தி ரெண்டு வழக்கை அவர்கள் மீது பாய்ச்ச வேண்டும், அவர் மீது கொலை வழக்கை போட வேண்டும்னு சொன்ன முதலமைச்சர் அவர்களுடைய இந்த ஆட்சியில தான் இவ்வளவு மக்கள் எதிர்ப்பும் கொதிநிலையும் ஏற்பட்டதுக்கு பிறகு அவங்க வந்து இவ்வளவு தூரம் நடவடிக்கை எடுக்கிறாங்க. சிபிசிஐடி எல்லாம் வேண்டாம், சிபிஐக்கு மாத்திரம் அப்படின்னா நமக்கு என்ன தோணுது? அப்ப உங்களுடைய ஆட்சியின் கீழே, உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே இறங்க இயங்கக்கூடிய காவல்துறை உங்களை மதிக்கலையா? நீங்க சொல்லுவதை கேட்பதில்லையா? அப்ப ஏன் சிபிஐக்கு மாத்துறீங்க? உண்மையாவே ஸ்டாலின் அவர்கள் நினைத்திருந்தால் பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இந்த பிரச்சனையை அவரால் தீர்க்க முடியுமா முடியாதா? என்ன கேட்கிறோம்? நீங்க ஏன் அந்த சாட்சியங்களை அழைச்சிங்க? குறிப்பா அங்க அவரை அடித்து முடித்த பிறகு அந்த கம்பியா இருக்கட்டும், அந்த மிளகாய் பொடியாக இருக்கட்டும், அந்த இரும்பு ராடாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு சாக்கு பையில ஒரு ஏடிஎஸ்பி எடுத்துட்டு போறாரு அப்படின்னா ஏடிஎஸ்பி யாரு? உங்களுடைய காவல்துறையினுடைய துறையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசு ஊழியர் தானே. அதை நீங்க எடுத்து கண்டிச்சீங்களா? அவரை சஸ்பெண்ட் செய்தீர்களா? அவருக்கான தண்டனையை பெற்றுக் கொடுத்தீங்களா? எது ஒண்ணுமே இல்லை. திருப்பியும் அங்க இருக்கக்கூடிய திமுகவின் சேர்மன் குடும்பத்திடம் ஆஹ் என்ன சொல்றது காம்ப்ரமைஸ் பேசி பத்து லட்சம், பதினைந்து லட்சம், ஐம்பது லட்சம் வரைக்கும் நீங்க வந்து ஒரு நஷ்ட ஈடு தொகையை கொடுக்குறீங்க அப்படின்னா இது எந்த விஷயத்தை மறைப்பதற்காக நீங்க செய்யக்கூடிய செயல் அப்படிங்கறத நம்ம கேட்கலாம்ல.
ஐம்பது லட்சம். குறிப்பா அதில் ஏன் திமுக உள்ள வந்ததுன்ற ஒரு கேள்வியும் எழுதில்லை.
திமுகவினுடைய ஆட்சி தான் நடக்குது. நீங்க உங்களுடைய காவல்துறையின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய உங்க உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை இந்த மாதிரி சம்பவங்கள் ஈடுபடுதுன்னா அதை கேட்பதற்கு துணிவு இருக்கிறா துணிவு இருக்குதா ஐயா முதலமைச்சருக்கு?
ஏன் இதை செஞ்சீங்க அப்படிங்கிறத தட்டி கேட்பதற்கு துணிவு இருக்குதா? இல்ல அதை செய்யக்கூடாதுன்னு அவங்க மேல தண்டனை விதிப்பதற்கோ வழக்கு பாய்ச்சுவதற்கோ ஐயாவுக்கு துணிவு இருக்குதா அப்படின்னா இல்ல. இங்க ஒரு பக்கம் ஒரு மாதிரியும் இந்த பக்கம் ஒரு மாதிரியும் நாடகம் அரங்கேற்றிட்டு இருக்காங்க. ஒரு கண் துடைப்புக்காக அவங்களுடைய குடும்பத்துக்கிட்ட நடந்தது நடந்துச்சு மன்னிப்பு கேட்கிறாங்க. இதே மாதிரி இருபத்தி நாலு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்பாங்களா? முன்பு நடந்த என்கவுண்டர்ஸ் கிட்ட ஃபேமிலி கிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா? நஷ்ட ஈடு கொடுப்பாங்களா? வருமுன் காப்போம் வருமுன் காப்போம் நம்ம பலமுறை எடுத்து மேற்கோளிட்டு சொல்லியாச்சு. அப்படித்தான் ஒரு அரசு இயக்க வேண்டும், இயங்க வேண்டும். அதற்கு தான் மக்கள் உங்களை தேர்வு பண்ணி ஆட்சியில் அமர வைக்கிறாங்க. நீங்க எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சாரி வேஷம் போடுறதுக்கு, சாரி ஃபேஸ் காட்டுறதுக்கு உங்களுக்கு ஆட்சியும் அதிகாரமும் மக்கள் கொடுத்ததா? ஒண்ணுமே இல்லை சகோதரர். சமகாலத்துல நீங்க பாருங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் டாஸ்மாக் ஊழல், ஒரு நாளைக்கு ஒரு கோடி மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுது அப்படின்னா அந்த கேஸை பத்தி ஒரு கோடி மக்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? குறைந்தது ஒரு கோடி மக்களுக்கு தெரிந்த அந்த கேஸ செந்தில் பாலாஜி அவர்களை எப்படி இந்த காவல்துறையும் இந்த இடியும் இந்த அரசும் எதிர்கொண்டது? எப்படி அவரை ஹேண்டில் பண்ணாங்க? அவருக்கு போலீஸ்ல ஐ மீன் ஜெயில வந்து ஒரு தனி அறை அமைச்சாங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தாங்க, கேசரி போட்டாங்க, அவருக்கு ஓமந்தூர் அரசு அரசு மருத்துவமனையில மெடிக்கல் இது செக் பண்ணல, நேரா காவிரி ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்க. எவ்வளவு சலுகைகள் அவரை இந்த அரசு எப்படி நடத்துச்சு. அதற்கு பிறகு சவுக்கு சங்கரை எடுத்துக்கோங்க, அவரு திமுகவை எதிர்த்து பேசுகிறார் என்ற காரணத்துக்காகவே அவரை எப்படி நடத்தியது இந்த அரசு? அவரை ஹேண்டில் பண்ண விதம் என்ன இந்த காவல்துறை? அதே மாதிரி இன்னைக்கு சகோதரர் இளைஞர் அஜித்குமார் அவர்களை நடத்திய விதம் என்ன? இவ்வளவு ஒரு இம்பேலன்ஸ் இந்த சமூகத்துல இருக்குன்னா இதுதான் சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியை காக்கும் அரசா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் கேட்க தோணுது இல்ல? இந்த மாதிரியான ஒரு கொடுங்கோன்மை நம்ம எதனோடையும் ஒப்பிட முடியாது. இப்படியான ஒரு வெட்கக்கேடான ஒரு ஆட்சி நிர்வாகத்தை இதுவரைக்கும் எந்த நூற்றாண்டிலையும் நம்மளால பார்த்திருக்க முடியாது. இதற்கு பிறகும் நம்மளுடைய மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய சேனிட்டி, அவங்களோட மனநிலைய, அவங்களுடைய சரியான நிலைய சோதித்து தான் பார்க்க வேண்டும். நம்ம எல்லாருமே தற்தோ தற்சோதனை பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இதா இருக்கு. ஸோ இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு கவர்மெண்ட்டை நம்மளால மே மெஷரே பண்ண முடியாது.
குறிப்பா மேம், இதுல நீங்க சொல்ற மாதிரி முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையில இருபத்தி நாலு கஸ்டடிகள் அபிஷியலா நடந்துக்குன்ற பட்சத்துல இதெல்லாம் முதல்வர் பார்வையில வந்து போகுதா, இல்ல முதல்வர் கட்டுப்பாட்டுல தான் காவல்துறை இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து naam tamizhar வந்து முன் வச்சுட்டு வர்றீங்க.
ஸோ உண்மையாலே அது வந்து முதல்வர் கட்டுப்பாட்டில் தான் செயல்படுதா இல்லை அவங்க தன்னிச்சையாக செயல்படுறாங்களான்ற ஒரு கேள்வி எழுதல, இது எப்படி பார்க்குறீங்க?
முதல்வருக்கு எதுவுமே தெரியலங்கிறது இதுல இருந்து நல்லா தெரியுது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வதை ஏன் அந்த பியூரோக்ராட்ஸ் எல்லாம் மதிக்கிறது இல்லை? நான் முதல்லயே சொல்லிட்டேன், இவங்களால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இயங்குதா, இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வதனால இந்த ஆட்சி இயங்குதா அப்படின்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் நடக்குது. இங்க இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ்ஸும் பியூரோக்ராட்ஸும் தான் இந்த ஆட்சியை நடத்துறாங்களா? எல்லாம் ஒவ்வொரு திசை வழி போக்குல இருக்கு அப்படின்னா இது என்ன மாதிரியான நிர்வாக கட்டமைப்பு? இதற்குத்தான் இவ்வளவு தூரம் பத்தாண்டுகளை உங்களை மக்கள் கூப்புல போட்டு இப்ப திருப்பி ஆட்சிக்கு அமர வைத்திருக்கிறாங்களா? இதற்காக தான் உங்களுக்கு தேர்வு உங்களை உங்களை தேர்வு செய்தாங்களா நம்மளுக்கு கேட்க தோணுதுல. இந்த கேஸையே வந்து தன்னார்வத்தோட முன்னெடுத்தவங்க ரெண்டு பேர்ல முக்கியமான நபர்களாக ஐயா ஹென்றி திபேன் அவர்களை சொல்றாங்க. அதுல அவரோட சேர்ந்து ஆஹ் காமராஜ் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த வழக்கறிஞரோட பேர் சரியா தெரியல. இன்னொருத்தவர் வந்து ஆஹ் கணேஷ் ஆஹ் கணேஷ் என்கின்றவர். இன்னொருத்தவங்க வந்து ஹென்றி திபேன் அவர்கள் கூடவே இருந்த கணேஷ் என்ற சகோதரர், இன்னொன்னு திருமுருகன் அப்படின்ற நம்ம நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க. இவங்க எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சி, அதாவது ஹென்றி திபேன் அவர்கள் ரொம்ப நடுநிலையாக ஒரு மனித உரிமை மீறலுக்கு அகேன்ஸ்டா எப்போதும் குரல் கொடுக்க கொடுக்கக்கூடிய நபர். ஏன் பொன்முடி அவர்களுடைய கேஸ்லயே வந்துட்டு எதுக்கு பொன்முடி அவர்களுடைய விசாரணையினப்போ நீங்க வந்து ஆஹ் சிசிடிவி வைக்கல, அதை நியாயமா நீங்க வைக்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு நபர். பல ஆஹ் தீர்ப்புகளை இந்த காவல்துறை அத்துமீறல்களை சுட்டி காட்டி அதற்கான தொடர்ச்சியான ஒரு வாசிஃபரஸான ஒரு இயங்கக்கூடிய ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆர்வலர் அப்படின்னு சொல்லலாம் ஹென்றி திபேன் ஐயா அவர்களை. ஆஹ் அதே மாதிரி ஸ்டெர்லைட் தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், பெனித் ஜெயராஜுடைய வழக்கா இருக்கட்டும், அவர் தொடர்ச்சியாக குரல் கொடுத்திருக்கிறார். அதற்கான தீர்வை எட்டுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இதற்கான தனி சட்டம் இயக்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்ம இருக்கிற சட்டத்தையே இங்க வந்து சரியா பயன்படுத்துறதுக்கு இவங்க இல்லையே அப்படிங்கிறத நம்மளுடைய ஆதங்கமாக இருக்கு. உங்களுக்கு ரெண்டு முன்னூத்தி ரெண்டு இருக்கு, கொலை வழக்கு இருக்கு, ஏன் போடல? ஏன் கேஸை தூக்கி சிபிஐ மாத்துறீங்க? ஏன்னா உங்களுடைய பியூரோக்ராட்ஸை, உங்களுடைய அரசு ஊழியர்களை நீங்களே நம்பல, அப்படிதானே? இதை அப்படித்தானே எடுத்துக்கணும். அப்படின்னா எந்த எந்த பாதையில தமிழ்நாடு போயிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம எல்லாரும் ஈஸியா வெயிட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
குறிப்பாக இந்த விதயம் வந்தவொடனே முதல் நபராக வந்து சீமான் அவர்கள் அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருந்தார். இதை கண்டிச்சு போடும்போது இதில் கூட அரசியல் செய்கிறாரு சீமான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து திமுக வந்து பரப்புனாங்க.
எனக்கெல்லாம் சத்தியமா தெரியாது இவங்க இந்த சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு. அதே மாதிரிதான் எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கும்.
இல்லை, அது இன்னைக்கு தான் தெரிஞ்சது. இன்னைக்கோ நேற்று தான் அந்த விஷயம் வெளியே வந்து இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்
எந்த சமூகத்தை பார்த்தவர்களாக நாங்க இருந்தா ஜெனிக்ஸ் பெனிக்ஸ் ஜெயராஜுக்கு நாங்க ஏன் குரல் கொடுத்திருந்தோம்?
பெனிக்ஸ் ஜெயராஜ்.
காத்தான்குளம் பல்வீர் சிங் நடத்திய அந்த அரங் அரங்கேற்றின அந்த கொடுமைக்கு பல்புடுங்கி பல்வீர் சிங்னு இன்னைக்கு பேரே அவருக்கு வந்து இருக்கு. அவருக்கு எதுக்கு எகேன்ஸ்டா நாங்க வந்து குரல் கொடுத்தோம்? ஆஹ் சேப்பாக் எக்மோர்ல திருவல்லிக்கேணியில நடந்த விக்னேஷ் என்கின்ற சிறுவனுக்கு நாங்க ஏன் அறிக்கை போட்டோம், குரல் கொடுத்தோம்? எத்தனையோ இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒவ்வொரு அநீதிகளையும் எடுத்து முதல் ஆளாக குரல் கொடுத்து அதற்கான ஒரு ஸ்டாண்ட, என்னுடைய நிலைப்பாடு இது அப்படின்னு தன்னுடைய தன்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு, தன்னுடைய பி- பின்தொடர்பாளர்களுக்கு முன்னாடி முன்னுக்கு வந்து சொன்னதே எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். அவர் அந்த மாதிரியான ஒரு வெளிச்சத்தை, ஒரு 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 தாட்டை திறந்து விடல அப்படின்னா நம்மளால சிந்திக்க முடியாது. அடுத்தது என்ன, அவர் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்றாரு, அதை எப்படி ரெசிப்ரோகேட் பண்ணணும் அப்படிங்கிறத அவர் முடிவு பண்றாரு, அதை அவர் கருத்தா பதிவு பண்றாரு. அதை நீங்க சும்மா இந்த மாதிரி போற போக்குல வந்து கொச்சைப்படுத்துவதை வந்து ஏற்க முடியாது. அண்ட் இப்படி பண்ணுபவர்கள் வழக்கமாக செய்யக்கூடியவர்கள், அது அவர்களுடைய நோய், அவர்களுடைய வழக்கம், அதை நம்ம எதையும் மாற்ற முடியாது அப்படின்னு நான் பாக்குறேன்.
பிள்ளைகளுக்கு தெளிவாக நேரத்துக்கு.
நன்றி.